வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். இப்போ நீங்கள் பார்க்குறது உத்தாமணி மூலிகை. இது தைராய்டு பிரச்சனைக்கு நல்ல தீர்வை கொடுக்குது. தைராய்டு உள்ளவங்க அல்லது அது வந்து ஹைப்போ தைராய்டாக இருக்கலாம், ஹைப்பர் தைராய்டாக இருக்கலாம். தைராய்டு அதிகமாக இருந்தாலும் தைராய்டு கம்மியாக இருந்தாலும் சமநிலைக்கு கொண்டு வரக்கூடிய அற்புதமான பண்பு உள்ள அந்த மூலிகை. இது எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறேன். ஒரு அஞ்சு உத்தாமணி இலையை அஞ்சு மிளகோட சேர்த்து மென்று சாப்பிட்டுட்டு மிதமான சுடு தண்ணி குடிக்கணும், அவ்வளோதான். இது போல் ஒரு மூணு நாளைக்கு தினசரி காலையில் மட்டுமே செஞ்சுட்டு வந்தோம்னா வாரத்தில் ஒரு மூணு நாள் அது மாதிரி செஞ்சுட்டு வந்தால் போதும். இது போல் செஞ்சுக்கிட்டே தைராய்டுக்கு ஒரு பயிற்சி சொல்லியிருக்கிறேன், அது என்னுடைய பழைய வீடியோக்களை பார்க்கலாம். அதை வந்து செஞ்சுக்கிட்டே இது போல் இதையும் சாப்பிட்டு வந்தோம்னா தைராய்டு லெவல் வந்து படிப்படியாக நார்மல் லெவலாக வந்துடும். காலம் ஃபுல்லாக அதுக்கு தைராய்டு மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உத்தாமணி மூலிகையை பற்றி அகத்தியர் குணப்பாடத்தில் சொல்லியிருக்கிறது என்னென்னு பார்ப்போம். ஆலித்தெழுந்த நோய் அத்தனையும் தீருமே, வேலி பருத்தியதன் மெல்வினையால், வேலொத்து கண்டிக்கும் வாதம் கடும் சன்னி தோஷமும் போம், உண்டிக்கும் வாசனையாம் ஓது என கூறப்படுகிறது. இந்த உத்தாமணி இலை சாரோட கொஞ்சம் சுண்ணாம்பை சேர்த்து குழைச்சி வாயு பிடிப்பு வீக்கம் உள்ள இடத்துல வெளிப்புறமாக பத்து போட்டு வந்தோம்னா மூணு நாளில் அந்த வீக்கம் வாயு பிடிப்பு இதெல்லாம் நீங்குது. ஆக இந்த எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த உத்தாமணியை பயன்படுத்தி பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.